தீபம் லேம்ப் ஆயில் வழங்கும் சக்தி விகடனின் ஜோதிட சங்கமம் ஆங்கில புத்தாண்டு பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. டைட்டில் ஸ்பான்சர் தீபம் லேம்ப் ஆயில், ஒரு தெய்வீக அனுபவம். Mobile partner Supreme Mobiles E M I திருவிழா, சுலப தவணையில ஸ்மார்ட் போன்ஸ் வாங்குங்க. கோல்டன் பார்ட்னர் வாசவியின் தங்கம் வாழ்வின் பொக்கிஷம் ஸ்ரீ வாசவி தங்க மாளிகை. ஷெல்டர் பார்ட்னர் TannyShelter, தரமும் நம்பிக்கையும் என்றென்றும் நிரந்தரம். அடுத்ததாக இருக்கக்கூடிய ராசி ரிஷபராசி.
ஒவ்வொரு வெளிச்சத்திற்கும் ஒவ்வொரு பிரார்த்தனைக்கும் தீபம் விளக்கேற்றும் எண்ணெய் ஒரு தெய்வீக அனுபவம். சுப்ரீம் மொபைல்ஸின் இஎம்ஐ திருவிழா சுலப தவணையில் ஸ்மார்ட் போன்களை பெறுங்கள். எண்பத்தி இரண்டு ஆண்டு கால வாடிக்கையாளர் நம்பிக்கையுடன் தங்கம், வெள்ளி மற்றும் வைர நகைகளுக்கு ஸ்ரீ வாசவி தங்க மாளிகை. ஒவ்வொரு படைப்பிலும் புதுமை, காலங்கள் போற்றும் கலைநயம். Tani shelters, Coimbatore. Contact eight seven five four zero two three nine four nine.
Karthikeyan sir, உங்ககிட்ட இருந்து ஆரம்பிப்போம். ரிஷபராசிக்கு பொதுவான பலன்கள் எப்படி இருக்கும்?
அதாவது ஜோதிடத்துல வந்து வீடு, மாடு, மனைவி, மக்கள் அமையும்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ரிஷபராசிக்கு எய்தர் வீடு, இல்லை மாடு, இல்லை மனைவி, இல்லை குழந்தை, இந்த பாக்கியம் கண்டிப்பாக குரு பகவான் அருளியே தீருவார். ஆனால் இந்த குரு உங்கள் ராசியில சஞ்சாரம் செய்யும் பொழுது இதை வந்து பாசிட்டிவாகவும் நிறைய பேர் பார்ப்பாங்க. சில பேர் ஜென்ம குரு ராமர் வனவாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் முழு சுபகிரகமான குரு பகவான் சஞ்சாரம் செய்யறதுங்கிறது பாசிட்டிவாக பார்க்கலாம். ஜீவனில் சுபரேவால சீருவோர் நோக்க பாவங்கள் எல்லாம் வெய்யோன் கண்ட பனி போல் விலகுங்கிறது ஜோதிட கூற்று. ஏற்கனவே எல்லாம் சொல்லிட்டாங்க ஜோசியத்துக்கு. நாங்கள் அதுக்கு இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் மாற்றி வாசிச்சு இது எப்படி இருக்குங்கிறது தான். புத்திர பாக்கியத்தை எதிர்பார்க்குறவங்களுக்கு புத்திர பாக்கியம், கல்யாணத்துக்காக காத்திருக்கிறவங்களுக்கு டும் டும் டும்னு மேளம் கொட்டக்கூடிய அளவுக்கு திருமண வைபவம் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி வீடு கட்டணும்னு ரொம்ப நாளாக மனசுல ஆசை கொண்டிருந்தவர்களுக்கு கடன்ல வீடு அமையும். இந்த குரு பகவான் கிள்ளி தான் தருவாரே தவிர்த்து அள்ளி தர மாட்டார். அதையும் நல்லா புரிஞ்சுக்கணும். ஆனால் இந்த குரு பகவான் ராசியில சஞ்சாரம் வரைக்கும் இவங்களோட ஹானஸ்டிக்கு, இன்டெகிரிட்டி, கிரெடிபிலிட்டிக்கு ஒரு சோதனை இருந்துகிட்டே இருக்கும். ஒரு பேராசையை காட்டிக்கிட்டே இருப்பாரு. நமக்கு வேணுங்கிற அளவுக்கு கிடைச்சிருச்சுன்னா போதும்னு சொல்லணும். இல்லை இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா, இன்னும் கொஞ்சம் கேட்டு பார்ப்போமா, இன்னும் கொஞ்சம் செஞ்சு பார்ப்போமான்னா மாட்டிப்பாங்க. அதே மாதிரி வந்துட்டாங்க இவங்க கிட்ட நம்ம பில்லு போட்டுடலான்னு பிஸ்னஸ்ல இருக்க யாராவது ஒருத்தர் நினைச்சாங்கன்னா மாட்டிக்க போகிறது அவங்களா தான் இருக்கும். அதுதான் உங்களோட ஹானஸ்டி, இன்டெகிரிட்டி, கிரெடிபிலிட்டி, இதுக்கான சோதனைகள் தொடர்ந்து அந்த குரு கொடுத்துக்கிட்டே இருப்பார். இது என்னன்னா அந்த டெஸ்ட் டெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த டெஸ்ட்டு. அதே மாதிரி உங்களுக்கு சம்மந்தம் இல்லாத பணமோ உங்களுக்கு தகுதி இல்லாத ஒரு பொருளோ வந்துருச்சு அப்படின்னா ஒரு நிமிஷம் அதை யோசிக்கணும், அதை ஹேண்டில் பண்ணுறதுக்கு. தகுதி இல்லாத பதவியும் சமயத்தில் கொடுப்பார். அதை எப்படி ஹேண்டில் பண்ணணுமோ அந்த விதத்தில் ஹேண்டில் பண்ணணும். இல்லை நமக்கு இதை கொடுத்துட்டாங்க நமக்கு தான் அப்படின்னு இறங்குனோம்னா அதில் புதக்குழி இருக்குங்கிறது நமக்கு தெரியாது, அதில் குழி வெட்டி வச்சிருக்காங்கிறதும் நமக்கு தெரியாது. இந்த குரு உங்களை சோதிக்கிறாரா, கை கொடுக்குறாரா, கை தூக்கி விட போறாரா, இல்லை குழிக்குள்ள தள்ளி விட்டுருவாராங்கிறது உங்களுடைய நேர்மையான சிந்தனைகளை பொறுத்தது.
பஞ்சநாதன் சார், கார்த்திகேயன் சார் சொல்லியிருக்காங்க, ஒரு காஷியஸாகவே இந்த ஆண்டை வந்து அவங்க இது பண்ணணும் அப்படின்னுட்டு. ஆக்சுவலாக குரு வந்து செகண்ட் ஹாஃபில் வந்து இரண்டாவது இடத்துக்கு போயிடுறாரு. ஒரு குடும்பஸ்தானத்தில் வந்து தனஸ்தானத்துக்கு சஞ்சரிக்க போகிறாரு. அப்போது அவங்களுடைய குடும்பம் எப்படி இருக்கும்? திருமண முயற்சிகள் எல்லாம் மேற்கொள்ளலாமா? அவங்களுடைய வாழ்க்கையில புது இப்போ ஒரு வீடு மனை வாங்குவதுன்னா அந்த மாதிரியான இதெல்லாம் தொடங்கலாமா? எப்படி இருக்கும் அவங்களுக்கு?
பொதுவாக ரிஷபராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா கலைகள்ல ரொம்ப நல்லா இருப்பாங்க. ஒரு வியாபாரம் ஒருத்தர் தொடங்குறாருன்னா பக்கத்துல ரிஷபராசிக்காரர்களையோ துலா ராசிக்காரர்களையோ பக்கத்துல வச்சுக்கணும். பல பெரிய பணக்காரர்கள் இப்படி வச்சுக்கிற பழக்கம் உண்டு. ஏன்னா இவ இவங்களுக்கு அந்த சுக்கிரனுடைய அனுக்கிரகம் இருக்கு. ஒருத்தருக்கு கல்யாணத்துக்கு நம்ம பார்க்குறோம் சொன்னாலே குருபலம் வந்துருத்தா அப்படிங்கிறோம். அதே மாதிரி சுக்கிரன் ஜாதகத்துல எப்படி இருக்கார், வர களத்திர காரகன் இல்லையா, எப்படி இருக்காரு பார்க்குறோம். அந்த களத்திர காரகன் சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய வீட்டுல இப்போ வந்து குரு உட்கார்ந்துருக்கார். அப்போ இப்போ உட்கார்ந்துருக்கிற குரு வக்கர குரு, கொஞ்சம் வக்கர புத்தி இருக்கு இருக்கு அந்த குருவுக்கு. அவர் சுபர் தான். இப்போ அவர் நீங்க கேட்கறது அவருடைய மிதுன ராசிக்கு போன பிறகு குடும்பஸ்தானத்துக்கு குரு போன உடனே இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு கல்யாண யோகம் வந்துடுறது, நல்ல குருபலம் வருது. எப்படிப்பட்ட விஷயமாக இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாபாதிபதி ரெண்டுல உட்கார்றார் ரிஷபராசிக்காரர்களுக்கு. அப்போ இந்த திருமணத்தினால் மிகப்பெரிய லாபம், அந்த குடும்பத்துடைய தரம் கூட போறது, கௌரவம் கூட போறது, அப்படிப்பட்ட யோகம் இருக்கு. ரிஷபராசியை சேர்ந்தவர்கள்ல பத்தாம் இடத்துல இந்த சனி சுக்கிரனுடைய சேர்க்கை, மருத்துவர்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அவர்கள் பலருக்கு இப்ப கல்யாணம் பிக்ஸ் ஆகும். கலைத்துறையை சேர்ந்தவர்கள், சனி சுக்கிரனுடைய சேர்க்கை கலைத்துறையை சேர்ந்தவா, அவளுக்கு இப்ப கல்யாணம் பிக்ஸ் ஆகும். அந்த குருவுடைய அனுக்கிரகம் அவளுக்கு கிடைச்சு பொன்பொருள் சேர்க்கையில் ஆரம்பிச்சு வாழ்க்கையில நல்ல உயர்வுகள் அவளுக்கு வர ஆரம்பிச்சிடும். அப்ப கல்யாண யோகம் அவளுக்கு இருக்கு. இதே நேரத்துல இவர்களுடைய ராசிக்கு அஷ்டமத்துல அந்த சூரியனும் புதனும் சங்கமிச்சுட்டு இருக்கா, சந்திரனும் உட்கார்ந்துட்டு இருக்கார். சந்திரன் எப்படிப்பட்டவர் இவாளுக்கு மூன்றாம் இடத்து அதிபதி, எட்டுல உட்கார்ந்துட்டு இருக்கார். அப்போ இவாள்லாம் எப்படி இருக்கணும், தன்னுடைய கேரக்டர்ல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சில பிரச்சனைகள் அதுல வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துரும். அதனால அது சம்பந்தப்பட்ட ஒரு பாதிப்பு வராதபடி ரிஷபராசிக்காரா இருந்துக்கணும். அதே மாதிரி நல்ல சொத்துக்கள் வந்து சேரும். திருமணத்தின் மூலம் சொத்து வரும். பழைய பூர்வீக சொத்தை வித்துட்டு புது சொத்து வாங்கக்கூடிய யோகம் அதை கொண்டு வந்து கொடுக்கும். அப்போ திருமணம்ங்கிறது இவாளுக்கு இந்த ஆண்டு கோலாகலமா இருக்க போறது. ரிஷபராசிக்காரர்களுக்கோ ரிஷபராசிக்காரர்கள் சேர்ந்த அந்த குடும்பத்தில் உள்ளவாளுக்கோ ஒரு கல்யாணம் ஒரு விழா போல கொண்டாடக்கூடிய ஒரு யோகம். அதே மாதிரி கல்யாணத்துக்கு என்ன கொடுப்பா அப்படின்னா, அந்த பரம்பரையா ஷேர்ஸ் வச்சுட்டு இருப்பா பாருங்க, அதை கொடுப்பாங்க. அப்படி இருக்கும். நல்ல நகைகள் சேரும், நிறைய நகை போட்டு பண்ணக்கூடியது. இந்த பையங்களும் பொண்ணுக்கு நல்ல நகை போட்டு பண்றது, நான் வரதட்சணையை சொல்லலை, பரஸ்பரம் ஒரு நல்ல ஒரு மரியாதை கொடுத்து பண்ணக்கூடியது எல்லாமே இருக்கும். ஸோ திருமண விஷயம்ங்கிறது அருமையான முறையில கூடி வரப்போறது.
அதிலும் வயது முதிர்ந்தவர்கள் இருக்காங்க பாருங்க, சிறிய வயதுக்காரங்கன்னு இல்லை, ஒரு முப்பது வயசு ஆயிடுச்சுன்னா கல்யாணம் ஆகலைன்னு பொண்கள் நிறைய பேர் இருக்கான்னு வச்சுக்கோங்க. அவளுக்கெல்லாம் இப்ப கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகுமே, இந்த சனி சுக்கிரனுடைய சேர்க்கை அந்த அனுக்கிரகத்தை பண்ணுமே வாழ்க்கை. அதனால அந்த அமைப்பும் வாழ்க்கை இந்த வருஷம் கூடி வரப்போறது. அந்த சுக்கிரனோட எதுக்கு என்ன அடிப்படைன்னு கேட்டோம்னா, சுக்கிரனும் சனியும் சேர்ந்துட்டு இருக்கு. அதனால தான் நான் அந்த சுக்கிரன் சனி சேர்க்கை இதுக்கு எடுத்துட்டு இருக்கேன். இவ ராசி அதிபதி சுக்கிரன். அப்போ கல்யாணம் அந்த முதிர்கன்னிகள் சொல்றோமே அவளுக்கு மிக சிறப்பாக அமைய போறது. ஒரு நல்ல லைஃப், திருமண வாழ்க்கை, மகிழ்ச்சியான வாழ்க்கை ரிஷபராசிக்காரர்களுக்கு காத்துன்னு இருக்கு, அது சந்தேகம் இல்லை.
Super super. ரிஷபராசியை பொறுத்தளவில் ரொம்ப திருமண யோகங்கள் இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இது அமையும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. மேடம், நீங்க சொல்லுங்க, ரிஷபராசியில மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிடம்னு இருக்கு. இந்த மூன்று நட்சத்திரங்களுக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முழுவதுமே எப்படிப்பட்ட பலன்களை எதிர்பார்க்கலாம்?
இப்போ ராகு பெயர்ச்சி வந்து இவங்களுக்கு ராகு பத்தாம் இடத்துக்கு வருவார், சனி பகவான் இவங்களுக்கு லாபத்தில் போவார்.
ம். ஓகே.
ஸோ இந்த அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ரொமோஷன் தடைப்பட்டு இல்லை ரொம்ப நாளாக இழுபறியில் இருக்கிறதுல இவங்களுக்கு நல்ல ஒரு ப்ரொமோஷன்ஸ் வர்றதோ இல்லை இடமாற்றங்கள் இதெல்லாம் வந்து அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
ம். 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 ஓகே. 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 ஓகே.
அண்ட் குரு வந்து ஜென்மத்திலேருந்து மாறின பிறகு ரெண்டாம் இடத்திற்கு போகக்கூடிய அந்த காலகட்டத்திலையும் வெளிநாட்டில் போய் படிக்கணும், இது வரைக்கும் வீசா கிடைக்கல, இல்லை வீசா நான் பணம் கட்டி ஏமாந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாமும் தொழில் சார்ந்து அவங்களுக்கும் நல்ல ஒரு வெற்றி ஆண்டாக இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல இருக்கும்.
ம். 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 சூப்பர்.
ராகு கேது மாறக்கூடிய இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு ராகு நமக்கு கும்பத்தில் வராரு, கேது வந்து சிம்மத்தில் வரார்.
ம். ம். ம்.
So இந்த கேது சிம்மத்தில் வரக்கூடிய காலகட்டத்தில் இவங்களுக்கு வந்து அது நாலாம் இடமாக இருக்கும்.
okay. ம். ஓகே.
அப்போது ஒரு சகோதர சகோதரிகளோட ஒரு பரஸ்பரமாக சொத்து பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கும் பொழுது கொஞ்சம் பார்த்து இவங்க அதில் நடந்துக்கிறது நல்லது.
ஓகே. Okay. Okay. Okay.
And பெண்களுக்கு ஜென்ரலாக நட்சத்திரம் கேட்டு இல்லையா நீங்கள்?
ஆமா, நட்சத்திர அடிப்படையில்.
ஸோ கிருத்திகா நட்சத்திர க பெண்களுக்கு வந்து ஜென்ரலி ஒரு கருத்தரிப்பு அப்படிங்கிறது ஐவிஎஃப் மூலமாக தான் முக்கால்வாசி இருக்குது.
ம். ஆமா.
ஸோ கிருத்திகா நட்சத்திரக்கார பெண்களுக்கு கருத்தரிப்பில் இது நாள் வரைக்கும் ஏமாந்துட்டோம், பைசா எல்லாம் நிறையா செலவு பண்ணி எதுவும் வரலைன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த மே மாதத்திற்கு பிறகு குரு மாற்றத்துக்கு பிறகு ட்ரீட்மெண்ட் மூலமாக போகிறவங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு நல்ல பீரியடாக இருக்கும் கிருத்திகா நட்சத்திரக்கார பெண்கள்.
ம். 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 ஓகே. குழந்தை பாக்கியம். சிறப்பு, சிறப்பு. ஓகே. ஓகே. ம்.
ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு எப்பொழுதுமே இந்த ரோகிணி நட்சத்திரம் வந்து சந்திரன் ரிஷபத்தில் உச்சபலம் பெற்றது.
ம். ம். ம்.
ரோகிணி நட்சத்திரக்காரருக்கும் ஒரு தனி அதிர்ஷ்டம் இருக்கும்.
ஓ.
அதில் இந்த ரோகிணி நட்சத்திரக்கார பெண்களுக்குன்னு எடுத்துட்டீங்கன்னா இந்த ஆண்டில் காதல் திருமணங்கள் வெற்றி அடையிறதுக்கோ இல்லை வந்து குழந்தை பாக்கியங்கள் பெறுவதற்கோ இதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்.
ம். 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 ஓ. சூப்பர், சூப்பர்.
அண்ட் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரருக்கு வந்து ஜென்ரலி அவங்க அந்த செவ்வாய் ஆதிக்கம் இருக்கக்கூடிய அவங்க, அதனால் எதையும் வெல்லக்கூடிய ஒரு இது, அந்த முயற்சி செஞ்சு முன்னுக்கு வரக்கூடியவர்கள் அவங்கன்னு சொல்கிறது.
ஆமா. ஓகே.
ஸோ மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் இது நாள் வரைக்கும் நான் நிறைய செலவு பண்ணிட்டேன் அப்படின்றவங்களுக்கும் உடல் ஆரோக்கியம் நல்லாயிடும்.
ம். ம். ம்.
அதுவும் குரு மாற்றத்திற்கு பிறகு அவங்களுக்கு நல்லா வரும்.
ம். ம்.
என்ன ஒன்று, இந்த நட்சத்திரக்காரர்கள் எல்லாருமே கேது நாலாம் இடத்துல வரும்போது புது நட்புகளை நம்புறதோ, இல்லை புதுசாக வீடு வாங்கும் பொழுது, இல்லை பரம்பரை சொத்து, இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பண்ணுறது நல்லது.
ம். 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 ஓகே.
வழக்கு விசாரணை இதெல்லாம் இருக்கும் பொழுது அவங்க அதில் கொஞ்சம் தடைப்பட்டு வெற்றி அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை
ம். ம். ஓகே ஓகே ஓகே. ரிஷபராசிக்கு வந்து நற்பலன்களும் இருக்கு, கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமும் இருக்கு, சின்ன சின்ன விஷயங்கள்ல இருக்கணும்.
இருக்காங்க.
இப்போ நூற்றுக்கு ரிஷபராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கும்? உங்களோட மார்க் என்ன மேடம்?
அறுபது.
Sir Karthikeyan sir?
எழுபது.
சார் நீங்க எழுபது.
எழுபது.
ஓகே, எப்படி இருந்தாலும் ரிஷபராசிக்கு பயம் இல்லை, இப்ப இருக்கிறத விட நல்லா தான் இருப்போம் நாம அப்படிங்கிற நம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்கும். இது தீபம் லேம்ப் ஆயில் வழங்கும் சக்தி விகடனின் ஜோதிட சங்கமம் ஆங்கில புத்தாண்டு பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.
கார்த்திகை மாதம் இது வாழ்வின் மாற்றத்திற்கான நேரம். இருளை நீக்கி வீடெங்கும் நல்ஒளியை வீசும் தூய தீபம். தீபம் விளக்கேற்றும் எண்ணெய் ஒரு தெய்வீக அனுபவம். சுப்ரீம் மொபைல்ஸின் இஎம்ஐ திருவிழா. Twenty four month no cost E M I, zero down payment, சுலப தவணையில் ஸ்மார்ட் போன்களை பெறுங்கள். Supreme Mobiles contact nine eight five eight seven nine eight five eight seven. புத்தம் புது கலெக்ஷன்ஸ், பாரம்பரிய டிசைன்ஸ், எண்பத்தி இரண்டு ஆண்டு கால வாடிக்கையாளர் நம்பிக்கை. தங்கம், வெள்ளி மற்றும் வைர நகைகளுக்கு ஸ்ரீ வாசவி தங்க மாளிகை தற்பொழுது திண்டுக்கல், மதுரையில். வாசவி தங்கம், வாழ்வின் பொக்கிஷம். தொடர்புக்கு ஒன்பது மூன்று ஆறு பூஜ்ஜியம் ஏழு மூன்று ஐந்து ஐந்து ஒன்பது இரண்டு. ஒவ்வொரு படைப்பிலும் புதுமை, காலங்கள் போற்றும் கலைநயம், தரமும் நம்பிக்கையும் என்றென்றும் நிலைத்து நிற்கும் TannyShelters Coimbatore. Contact eight seven five four zero two three nine four nine.